வணக்கம். இன்னைக்கு நாம இஸ்ரோவோட வியக்க வைக்கும் பயணத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
உங்களுக்காக நாங்க சில ஆவணங்களை தொகுத்திருக்கோம். இஸ்ரோவோட ஆரம்ப காலம், அவங்களோட முக்கியமான சாதனைகள், ஏன் நம்ம பொருளாதாரத்துல அதோட தாக்கம் என்னன்னு வரைக்கும் இதுல இருக்கு.
ம்.
நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். திருவனந்தபுரத்துல ஒரு சின்ன சர்ச்ல ஆரம்பிச்ச ஒரு அமைப்பு எப்படி இன்னைக்கு உலகத்தோட டாப் விண்வெளி நிறுவனங்கள்ல ஒன்னா மாறுச்சு.
ஆமா. சரி.
அது மட்டும் இல்லாம அந்த டெக்னாலஜி நம்ம அன்றாட வாழ்க்கைய எப்படி மாத்துதுங்கிற அந்த ரகசியத்தை நாம புரிஞ்சுக்க போறோம்.
நிச்சயமா.
சரி, இந்த கதையோட தொடக்கத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஹைடெக் லேப்ல தொடங்கல.
இல்லவே இல்ல.
இது ஒரு தொலைநோக்கு பார்வையிலிருந்து ஆரம்பிச்சது. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை டாக்டர் விக்ரம் சாராபாயோட கனவுலேந்து.
கரெக்ட். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நாடு அப்போ பொருளாதார ரீதியா ரொம்ப சவால்களை சந்திச்சிட்டு இருந்த நேரம்.
ஆமா, அந்த காலகட்டத்துல விண்வெளி ஆராய்ச்சியான ஒரு கேள்வி இருந்திருக்குமே.
பெரிய கேள்வியே அதுதான். சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது இது தேவையான்னு கேட்டாங்க. ஆனா சாராபாய் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்தாரு.
என்னது?
மக்களின் உண்மையான பிரச்சனைகளை தீர்க்க நாம வந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுல யாருக்கும் ரெண்டாவதா இருக்கக்கூடாதுன்னு உறுதியா நம்பினாரு.
வாவ், அது பெருமைக்காக இல்ல, மக்களுக்காகங்கிற பார்வை.
அதேதான். அவர் சொன்ன ஒரு வாக்கியம் ரொம்ப முக்கியம். சந்திரனுக்கோ கிரகங்களுக்கோ போறதுல மத்தவங்களோட போட்டி போடணும்னு எங்களுக்கு ஆசை இல்லைன்னு சொன்னார்.
அப்போ நோக்கம் போட்டியே இல்ல.
இல்ல, ஆனா தொழில்நுட்ப பயன்பாட்டுல நம்ம யாருக்கும் சளைச்சவங்க இல்லைன்னு காட்டணும்னு நினைச்சாரு.
இதுதான் அந்த அடித்தளம். சரி, அந்த தொடக்கத்துக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இன்கோஸ்பார், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதுல இஸ்ரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தும்பாவிலிருந்து முதல் ராக்கெட்.
ஆமா.
அந்த தொடக்கம் எவ்ளோ எளிமையா இருந்துச்சு.
ரொம்பவே எளிமை. நீங்க நம்ப மாட்டீங்க, திருவனந்தபுரம் பக்கத்துல தும்பாங்கிற ஒரு மீனவ கிராமத்துல இருந்த ஒரு சர்ச்சு தான் அவங்களோட மொத ஆபீஸ்.
ஒரு தேவாலயமா?
ஆமா, அதுதான் அவங்க ஆபீஸ், பட்டறை, லேப் எல்லாமே. ராக்கெட் பாகங்களை சைக்கிள்லையும் மாட்டு வண்டிலையும் தான் ஏவுதளத்துக்கு எடுத்துட்டு போவாங்க.
சைக்கிள்லையா?
ஆமா, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி இளம் விஞ்ஞானிகள் அங்கதான் தங்களோட வேலையை ஆரம்பிச்சாங்க. அந்த எளிமை தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு.
என்ன பாடம் அது?
தன்னம்பிக்கை, அப்புறம் சிக்கனம். எப்படி ஒரு விஷயத்தை குறைஞ்ச செலவுல சிறப்பா செய்யணும்னு அவங்க அங்கதான் கத்துக்கிட்டாங்க.
அந்த சிக்கனம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். சரி, ஒரு சின்ன ராக்கெட்டை ஏவினதிலிருந்து மக்களின் வாழ்க்கைய மாத்திர செயற்கைக்கோள்களை உருவாக்குற நிலைக்கு எப்படி வந்தாங்க? இங்கதான் கதை ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல நடந்த சைட் பரிசோதனை.
சைட், அதாவது செயற்கைக்கோள் வழி தொலைக்காட்சி அறிவுறுத்தல் பரிசோதனை.
ஆமா, அத உலகின் மிகப்பெரிய சமூகவியல் பரிசோதனைன்னே சொல்றாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா அப்போ பல கிராமங்கள்ல டிவியே கிடையாது.
இஸ்ரோ என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நானூறு கிராமங்கள்ல பொது இடத்துல டிவி பெட்டிகளை வச்சு நேரடியா செயற்கைக்கோள் மூலமா நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புனாங்க.
அப்படியா? என்ன மாதிரி நிகழ்ச்சிகள்?
விவசாயம், சுகாதாரம், கல்வி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்களுக்கு இது போய் சேர்ந்தது. விண்வெளி ஆராய்ச்சி யாருக்கு பயன்படும் என்ற கேள்விக்கு இதுதான் இஸ்ரோவோட முதல் நேரடி பதில்.
இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. இத தொடர்ந்து வந்ததுதானே இன்சாட் செயற்கைக்கோள்கள். அது நம்ம அன்றாட வாழ்க்கையையும் மாத்துச்சுன்னு சொல்லலாம்.
நிச்சயமா, இன்சாட் ஒரு அமைதியான புரட்சி.
நம்ம பாக்குற டிவி சேனல்கள், ஏடிஎம், தொலைபேசின்னு எல்லாத்துக்கும் அதுதானே முதுகெலும்பு.
கரெக்ட். அது வெறும் டிவி ஒளிபரப்பு மட்டும் இல்ல, தொலைத்தொடர்பு, வானிலை முன்னறிவிப்புன்னு பல சேவைகளை ஒன்னா கொடுத்தது.
வானிலை முன்னறிவிப்பு.
ஆமா, இன்னைக்கு ஒரு புயல் வரப்போகுதுன்னா நமக்கு முன்னாடியே தெரியுதுரியா?
ஆமா, எச்சரிக்கை வருது.
அதுக்கு காரணம் இன்சாட் அனுப்புற படங்கள் தான். அது மட்டும் இல்லாம தொலைக்கல்வி, தொலை மருத்துவ மூலமா இன்னைக்கும் நாட்டின் மூலை முடுக்குகளுக்கு சேவைகளை கொண்டு சேர்க்குது.
சரி, செயற்கைக்கோள்களை உருவாக்கிட்டாங்க. ஆனா அத விண்ணில் ஏவ மத்த நாடுகளை நம்பியிருக்க வேண்டிய நிலை. நம்ம முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டாவை கூட சோவியத் யூனியன் தானே ஏவுச்சு.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல.
அந்த சார்பு நிலை ஒரு பெரிய தடை. நம்ம கிட்ட கார் இருக்கு, ஆனா ஓட்ட தெரியாத மாதிரி.
அந்த நிலையை மாத்தணும் தான் ஏவுகணை திட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
ஆமா, அதுல கிடைச்ச முதல் பெரிய வெற்றி தான் S L V three.
S L V three, doctor Kalam தலைமையிலான குழு.
அதேதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அது ரோஹிணி செயற்கைக்கோள வெற்றிகரமா சுற்றுப்பாதையில நிலைநிறுத்துச்சு. அன்னைக்கு இந்தியா ஒரு மைல்கல்ல எட்டுச்சு.
சொந்தமா செயற்கைக்கோளை ஏவும் திறன் கொண்ட ஆறாவது நாடா இந்தியா உருவாச்சு.
ஆமா, அது ஒரு பெரிய தன்னம்பிக்கைய கொடுத்துச்சு.
அதுக்கப்புறம் வந்ததுதான் இஸ்ரோவோட நம்பிக்கை நட்சத்திரம் பிஎஸ்எல்வி.
ஆமா, பிஎஸ்எல்வி இஸ்ரோவோட ஒர்க் ஹார்ஸ்.
அதோட நம்பகத்தன்மை பத்தி சொல்லவே வேணாம். சந்திரயான் ஒன், மங்கள்யான் மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க பயணங்களுக்கு அதுதான் முதுகெலும்பா இருந்துச்சு.
நிச்சயமா. அது மட்டும் இல்லாம அந்த உலக சாதனை.
ஒரே பயணத்துல நூத்தி நாலு செயற்கைக்கோள்கள்.
ஆமா, அதுவும் இதே பிஎஸ்எல்வி தான் செஞ்சது. ஆனா கனமான செயற்கைக்கோள்களுக்கு பிஎஸ்எல்வி போதாது இல்லையா?
கரெக்ட். கனமான தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள்களை பூமியிலிருந்து ரொம்ப உயரத்துல, அதாவது சுமார் முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல நிலைநிறுத்த நமக்கு இன்னும் சக்தி வாய்ந்த ராக்கெட் தேவைப்பட்டது.
அதுதான் ஜிஎஸ்எல்வி.
ஆமாம், அங்கதான் கிரயோஜெனிக் இன்ஜின் தொழில்நுட்பம் ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு.
ஏன் அந்த தொழில்நுட்பம் அவ்வளவு கடினம்?
இது எப்படி யோசிச்சு பாருங்க. ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் மைனஸ் நூத்தி எண்பத்தி மூணு மைனஸ் இருநூத்தி எண்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குளிரூட்டணும்.
மைனஸ் இருநூத்தி ஐம்பத்தி மூணு.
ஆமாம், அந்த அளவுக்கு குறைவான வெப்பநிலையில எரிபொருளை கையாண்டு அதிக உந்து சக்தியை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கடினம். ஆரம்பத்துல ரஷ்யாவை நம்பியிருந்தோம். ஆனா பல முயற்சிகளுக்கு பிறகு உள்நாட்டிலேயே அந்த தொழில்நுட்பத்தை இஸ்ரோ உருவாக்கிட்டாங்க.
இது சுயசார்பை நோக்கிய ஒரு மாபெரும் படி.
நிச்சயமா. இப்போ ககன்யான் மாதிரி மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புற திட்டங்களுக்கு எல்விஎம் த்ரீ, அதாவது ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ராக்கெட் தான் நம்மளோட நம்பிக்கை.
சுயசார்பு அடைஞ்சாச்சு. இப்போ தலைப்புச் செய்திகளுக்கு வருவோம். உலகமே இந்தியாவை திரும்பி பார்த்த தருணங்கள். சந்திரயான் மற்றும் மங்கள்யான்.
ம் சந்திரயான் ஒன் ரெண்டாயிரத்தி எட்டுல நிலவுக்கு அனுப்பப்பட்டது. அது செஞ்ச ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு.
நிலவுல தண்ணி இருக்குங்கிறது.
ஆமா, தண்ணி மூலக்கூறுகள் இருக்குங்கிறத உறுதி செஞ்சது. அது மட்டும் இல்லாம நிலவின் மேற்பரப்பில் நம்ம கொடிய பதித்த நான்காவது நாடு என்ற பெருமையையும் இந்தியா பெற்றது.
சந்திரயானே பெரிய விஷயம்தான். ஆனா மங்கள்யானோட வெற்றி அதை விட பெரியதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி பதிமூணுல செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புன அந்த விண்கலம் ரெண்டு காரணங்களுக்காக உலகே ஆச்சரியப்பட வச்சது.
ஒன்னு, முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதையை அடைந்த முதல் நாடு இந்தியா.
கரெக்ட். ரெண்டாவது அதோட பட்ஜெட்.
ஆமாம், அந்த பட்ஜெட் தான் இங்க ஹைலைட்.
நாசாவோட இதே மாதிரியான திட்டத்துக்கு சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவாச்சு. ஆனா மங்கள்யானோட மொத்த செலவு
வெறும் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்.
ஆமா, ஒரு ஹாலிவுட் படத்தோட பட்ஜெட்டை விட கம்மி.
நாசா திட்டத்தை விட பத்து மடங்கு குறைவான செலவு. இது வந்து பணத்தை சேமிக்கிறது மட்டும் அல்ல, இது விண்வெளி ஆய்வுல ஒரு புதிய அத்தியாயத்தையே தொடங்குச்சு.
இல்ல,
குறைந்த செலவில் நிறைந்த பயன், அதாவது ஃப்ரூகல் இன்ஜினியரிங், இது இந்தியாவின் அடையாளமா மாறுச்சு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பயணம் இன்னும் முடியல. சந்திரயான் டூவோட ஆர்பிட்டர் இன்னிக்கும் நிலவை சுத்தி வந்து முக்கியமான தகவல்களை அனுப்பிட்டு இருக்கு.
அதோட தொடர்ச்சியா சந்திரயான் த்ரீ நிலவோட தென் துருவத்துல வெற்றிகரமா தரையிறங்கி ஒரு புதிய சரித்திரத்தையே படைச்சிருக்காங்க.
ஆமா, அது ஒரு வரலாற்று சாதனை.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம கிட்ட சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகள் இருக்கு, செவ்வாய் கிரகத்துக்கே போயிட்டோம். ஆனா ஒரு சாமானியனுக்கு இதனால என்ன லாபம்?
இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இங்கதான் இஸ்ரோவோட உண்மையான வெற்றி அடங்கியிருக்கு.
எப்படி?
இந்தியாவின் விண்வெளி பொருளாதாரம் நம்ம ஜிடிபில ஒரு சின்ன சதவிகிதம் தான். ஆனா அதோட தாக்கம் பல துறைகள்ல ரொம்ப ஆழமா இருக்கு. நேரடியா சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்திருக்கு.
ஒரு உதாரணத்தோட சொல்லுங்களேன்.
நிச்சயமா. பேரிடர் மேலாண்மையை எடுத்துக்கலாம். ஒரு புயல் கடல்ல உருவாகும் போதே நம்ம செயற்கைக்கோள்கள் அதை கண்டுபிடிச்சிடும். அந்த தகவலை வச்சு கடலோர பகுதிகளில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாத்த முடியுது. இதனால புயல் தொடர்பான இறப்பு விகிதம் எண்பத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
எண்பத்தெட்டு பர்சன்ட். இது ஒரு நம்ப முடியாத புள்ளி விவரம்.
இது வெறும் நம்பர் இல்ல, இது காப்பாற்றப்பட்ட ஆயிரக்கணக்கான உயிர்கள். இதுதான் விண்வெளி தொழில்நுட்பத்தின் உண்மையான சக்தி.
ஆமா, நாம அன்றாடம் பயன்படுத்துற நேவிகேஷன் சிஸ்டம் கூட இதுல அடங்கும் தானே?
அடங்கும். அமெரிக்காவோட ஜிபிஎஸ் மாதிரி இந்தியாக்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் நாவிக்.
நாவிக்.
இது போக்குவரத்து, ராணுவம், விமான சேவைகள்னு பல விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில இருக்கணும்னா இது மாதிரி சொந்த தொழில்நுட்பம் அவசியம்.
விவசாயத்துக்கு எப்படி உதவுது?
செயற்கைக்கோள் படங்கள் மூலமா எந்த பகுதியில பயிர் நல்லா வளருது, எங்க தண்ணி பற்றாக்குறை இருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிக்க முடியுது. இது விவசாயிகளோட விளைச்சலை அதிகரிக்க ரொம்ப உதவுது.
தும்பாவில் ஒரு தேவாலயத்தில் தொடங்கி நிலவின் தென் துருவம் வரைய நீண்டிருக்கும் இந்த பயணம் உண்மையிலேயே ஒரு மகத்தான தன்னம்பிக்கை கதை.
ஆமா, உடனடி தேவைகளுக்கு அப்பால் சிந்திச்ச சாராபாய் போன்ற முன்னோடிகளால இது சாத்தியமாச்சு. ஆனா இது உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
இஸ்ரோ உருவாவதற்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே சிசிர் குமார் மித்ரா மாதிரி விஞ்ஞானிகள் அடிப்படை அறிவியல் ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்தாங்க.
சிசிர் குமார் மித்ரா.
ஆமா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தி அப்பர் அட்மாஸ்பியர்னு ஒரு புத்தகம் எழுதினார். அது வளிமண்டலத்தை பத்தின ரொம்ப அடிப்படையான ஆராய்ச்சி.
ஓஹோ.
ஆனா அந்த புத்தகம் அவ்வளோ முக்கியமா இருந்ததால சோவியத் யூனியன் அவங்களோட முதல் செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் ஒன் பயணத்துக்கு தயாராகும் போது அதை பயன்படுத்தினதா சொல்றாங்க.
அப்படியா?
ம், நிலவுல ஒரு எரிமலை வாய்க்கு கூட அவரோட பேரை வச்சிருக்காங்க.
அப்போ இஸ்ரோவோட இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு சீசிர்குமார் மித்ரா போன்ற விஞ்ஞானிகளோட அடிப்படை ஆராய்ச்சி தான் அடித்தளமா இருந்திருக்கு.
எக்ஸாக்ட்லி, இதுதான் நான் சொல்ல வர விஷயம். சாராபாயோட நோக்கம் தொழில்நுட்பத்தை நேரடியா மக்களுக்கு பயன்படுத்துறது.
சரி.
மித்ராவோட நோக்கம் எந்த உடனடி பயனும் இல்லாம அறிவை தேடுறது. இந்த ரெண்டு அணுகுமுறையும் சேர்ந்தது தான் இஸ்ரோவின் வெற்றிக்கு காரணம்.
ம்.
இப்போ இந்தியா விண்வெளித்துறையில தனியார் பங்களிப்பை ஊக்குவிக்குது. இந்த சூழல்ல வணிக ரீதியான இலக்குகளுக்கும் எதிர்காலத்துக்கான அடிப்படை அறிவு தேடலுக்கும் இடையே ஒரு சமநிலையை ஏற்படுத்துறது பற்றி இந்த ஆரம்பகால வரலாறு நமக்கு என்ன கத்துக் கொடுக்குது, இதை நீங்க சிந்திக்கலாம்.
வாங்க, இன்னைக்கு நாம இஸ்ரோவோட நம்ப முடியாத பயணத்தை பத்தி பார்க்கலாம். நட்சத்திரங்களத்தோட இந்தியா எப்படி ஒரு பெரிய சக்தியா மாறுச்சுன்னு இந்த விளக்கத்துல தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுடைய விண்வெளி திட்டம் அது வெறும் பெருமைக்காக ஆரம்பிச்ச ஒரு பந்தயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான பார்வை இருந்துச்சு. டாக்டர் விக்ரம் சாராபாய் சொன்ன இந்த வார்த்தைகள் தான் அதுக்கு அஸ்திவாரம். சுதந்திரம் அடைஞ்ச கொஞ்ச வருஷத்திலேயே எந்த ஒரு பெரிய தொழில்நுட்ப உதவியும் இல்லாம இந்தியா எப்படி உலகத்திலேயே ஒரு டாப் space ஏஜென்சியை உருவாக்குச்சு? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? வாங்க, இந்த ஆச்சரியமான கதைக்குள்ள நாம இப்போ போகலாம். எல்லாமே ஒரே ஒரு நபரோட கனவுல இருந்து தான் ஆரம்பிச்சது. அந்த நபர் டாக்டர் விக்ரம் சாராபாய். அவரோட பார்வையில விண்வெளிங்கிறது ஏதோ ராக்கெட் விட்டு பெருமைப்படுற விஷயம் மட்டும் இல்ல, அது நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான கருவி.
இவ்வளவு பெரிய கனவு. ஆனா அதோட ஆரம்பம் எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு இடத்துல இருந்து. ஒரு தேவாலயத்துல இருந்து விண்வெளிக்கு போன அந்த கதை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த டைம்ல என்ன பாருங்களேன், எவ்ளோ வேகமா எல்லாம் நடந்திருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இன்கோஸ்பார்னு ஒரு குழுவை உருவாக்குறாங்க. அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தும்பாவுல இருந்து மொத ராக்கெட்டை ஏவுறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் அதுக்கு இஸ்ரோன்னு பேர் மாத்துறாங்க.
யோசிச்சு பாருங்க, வெறும் பதினெட்டு வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்தியா தன்னோட சொந்த ராக்கெட்ல சொந்த செயற்கைக்கோளை விண்வெளிக்கு அனுப்பிடுச்சு. என்ன ஒரு வேகம்! நம்ம ராக்கெட் விஞ்ஞானிகளோட முதல் ஆபீஸ் எது தெரியுமா? ஒரு சர்ச். தும்பாங்கிற ஒரு சின்ன மீனவ கிராமத்துல இருந்த ஒரு சர்ச் தான் அவங்களோட ஒர்க் space. ராக்கெட் பாங்களெல்லாம் சைக்கிள்ல வச்சு தள்ளிக்கிட்டு போனாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பெருசா சாதிக்க பெரிய வசதி தேவையில்லை, இருக்கிறத வச்சு எப்படி சாதிக்கணும்னு இஸ்ரோ அப்பவே கத்துக்கிட்டுச்சு. அதுதான் அவங்களோட ஸ்டைல். சரி, இந்த மாதிரி சின்ன ஆரம்பத்திலிருந்து இந்தியாவுக்கே தேவையான ஒரு பெரிய உள்கட்டமைப்பை எப்படி உருவாக்குனாங்க? வாங்க அதை பார்க்கலாம். இஸ்ரோ முக்கியமா ரெண்டு விதமான சேட்டலைட் சிஸ்டம்ஸை உருவாக்குச்சு. ஒன்னு இன்சாட். இதோட வேலை டெலிகாம், டிவி ஒளிபரப்பு, வானிலைன்னு நம்ம எல்லாரையும் கனெக்ட் பண்றது. இன்னொன்னு ஐஆர்எஸ். இதோட வேலை பூமியை கண்காணிக்கிறது, நம்ம நாட்டு வளங்களை மேனேஜ் பண்றது, புயல் மாதிரி பேரிடர் வந்தா எச்சரிக்கை கொடுக்கறது. சோ சிம்பிளா சொல்லணும்னா இன்சாட் நம்மளை இணைக்குது, ஐஆர்எஸ் நம்மள பாதுகாக்குது. ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இந்த நாளை மறக்கவே முடியாது. அன்னைக்கு தான் இந்தியா எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டை வெற்றிகரமா லான்ச் பண்ணுச்சு. இது மூலமா தன்னோட சொந்த சேட்டலைட்டை ஆர்பிட்ல நிறுத்தின ஆறாவது நாடுன்ற பெருமையை இந்தியா அடைஞ்சது. இது ஒரு மிகப்பெரிய மைல்கல். ஓகே, நம்மளால சொந்தமா ராக்கெட் விட முடியும்னு நிரூபிச்சாச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரோ சும்மா இருக்குமா? அவங்களோட பார்வை பூமியோட சுற்றுப்பாதையை தாண்டி போச்சு. அடுத்த டார்கெட் சந்திரன், செவ்வாய்னு புது உலகங்களை தேடி ஒரு பயணம். ரெண்டாயிரத்தி ஏழுல சந்திரயான் ஒன். இந்த மிஷன் மூலமா நிலவுக்கு வெற்றிகரமா ஒரு விண்கலத்தை அனுப்புன நாலாவது நாடா இந்தியா உருவாச்சு. ஆனா இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மிஷன் தான் நிலாவுல தண்ணி இருக்கிறதுக்கான ஆதாரத்தை கண்டுபிடிச்சு மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல மங்கள்யான். இது ஒரு சரித்திர சாதனைங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கு முதல் முயற்சியிலேயே போன முதல் நாடு இந்தியா தான். வேற எந்த நாடும் இத பண்ணதில்ல. அது மட்டும் இல்ல, உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான செலவுல இந்த மிஷனை செஞ்சு முடிச்சாங்க. இதுதான் இஸ்ரோவோட ஸ்பெஷாலிட்டி. ஃப்ரூகல் என்ஜினியரிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். சாதனைகள் இத்தோட நிக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல இஸ்ரோவோட நம்பிக்கை நாயகன் பிஎஸ்எல்வி ராக்கெட் ஒரே லான்ச்ல நூத்தி நாலு சேட்டலைட்டை விண்வெளியில நிலைநிறுத்தி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுச்சு. நூத்தி நாலு ஒரே ஒரு ராக்கெட்ல, யோசிச்சு பாருங்க. சரி, இவ்ளோ சாதனைகள், ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஓகே. ஆனா இதனால பூமியில இருக்கிற நமக்கு என்ன பிரயோஜனம்? இந்த பெரிய பெரிய விண்வெளி சாதனைகள் எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி உதவுதுன்னு பார்க்கலாமா? உண்மையிலே ஒரு வளரும் நாட்டுக்கு விண்வெளி ஆராய்ச்சியெல்லாம் தேவையா? கோடிக்கணக்குல செலவு பண்ணி ராக்கெட் விடுறதுக்கு பதிலா அந்த பணத்தை வேற எதுக்காவது பயன்படுத்தலாமே? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இல்லையா?
அதுக்கான பதில் இங்க தான் இருக்கு. இஸ்ரோவோட தொழில்நுட்பம் நம்ம வாழ்க்கையோட பல பகுதிகள்ல இருக்கு. விவசாயிகளுக்கு அவங்க பயிரை கண்காணிக்க உதவுறதுல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமங்களுக்கு டெலிமெடிசின் மூலமா மருத்துவ உதவி கொண்டு போறது வரைக்கும், நம்ம போன்ல யூஸ் பண்ற நேவிகேஷன், நகரங்களை திட்டமிடுறது, ஏன் பேரிடர் காலத்துல நம்மள காப்பாத்துறது வரைக்கும் எல்லாத்துலயும் இஸ்ரோவோட பங்கு இருக்கு. ஒரு முக்கியமான உதாரணம் சொல்லணும்னா புயல் எச்சரிக்கை. முன்னெல்லாம் புயல் வந்தா எவ்வளோ பாதிப்பு இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா இப்போ இஸ்ரோவோட சேட்டலைட்கள் ரொம்ப துல்லியமா புயலை கணிக்கிறதால புயல்னால ஏற்படுற உயிரிழப்புகள் எண்பத்தெட்டு சதவிகிதம் குறைஞ்சிருக்கு. இது வெறும் நம்பர் இல்ல, காப்பாற்றப்பட்ட ஆயிரக்கணக்கான உயிர்கள். மக்களோட உயிரை காப்பாத்துறதுல இருந்து ஆரம்பிச்சு இப்போ சூரிய குடும்பத்தையே ஆராயிற அளவுக்கு இஸ்ரோவோட லட்சியம் வளர்ந்துகிட்டே போகுது. சோ அடுத்தது என்ன? இஸ்ரோவோட ஃபியூச்சர் பிளான்ஸ் இன்னும் பிரம்மாண்டமா இருக்கு. முதல்ல ககன்யான் திட்டம், நம்ம இந்திய விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்புறது. அடுத்து ஆதித்யா எல்வன் மூலமா சூரியனை ரொம்ப பக்கத்துல இருந்து ஆராய போறோம். சுக்ரயான் மூலமா வெள்ளி கிரகத்துக்கும் போக பிளான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப பிரைவேட் கம்பெனிகளையும் ஸ்டார்ட் அப்களையும் விண்வெளி துறைக்குள்ள கொண்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே சொந்தமா பாரதிய அந்தரிக்ஷா நிலையம்னு ஒரு space ஸ்டேஷன் கட்டுறது, நிலாவுக்கு மனிதர்களை அனுப்புறதுன்னு கனவுகள் ரொம்ப பெருசு. சைக்கிள்ல ராக்கெட் பாகங்களை கொண்டு போன இடத்துல இருந்து இன்னைக்கு நிலாவுல லேண்டர் இறக்குற அளவுக்கு வந்திருக்கும். இந்த பயணம் ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லுது, தெளிவான ஒரு பார்வையும் தளராத உறுதியும் இருந்தா வானம் கூட நமக்கு ஒரு எல்லை கிடையாது. அப்போ இந்தியா அடுத்த எந்த எல்லையை ஜெயிக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?